வணக்கம், நான் healer ponrasa, Amirtha acupuncture கிளினிக்கினுடைய மேனேஜிங் டைரக்டர், சேலத்திலிருந்து. tcm உடைய இருபத்தொம்பது பல்ஸில் நீங்கள் ரெண்டாவது pulse இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல் pulse ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்காங்களா இல்லையா, ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு என்ன pulse தெரிஞ்சு ஆரோக்கியம் அப்படிங்கிறது மட்டும் முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது pulse ரேபிட் பல்ஸ்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு ஸ்பெஷல் சொல்லணுன்னா tcm அக்குபஞ்சரில் நீடிலு, மாக்ஸா, கப்பிங் இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருந்தால் கூட ஒருத்தருக்கு மாக்ஸா காட்டுமா வேணாமாங்கிறத அக்யூரேட்டாக நூறு சதவீதம் முடிவு பண்ணுற விஷயம் இந்த ரேபிட் பல்ஸை வச்சு தான். அடுத்தது இதை விட பெட்டரான விஷயம் சொல்லணுன்னா ஒருத்தருக்கு சளி பிடிச்சிருக்கு தும்பல் வருதுங்க, அடுத்து காய்ச்சல் வரப்போதா இல்லையாங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்கு இந்த rapid pulse அவ்வளோ அருமையாக சப்போர்ட் பண்ணும். இதை விட ஒருத்தருக்கு நோய் வரப்போகுதுங்கிறதுக்கு இதை விட மிகப்பெரிய ஆதாரம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்த பல்ஸை கற்றுக்குங்க. காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாலே காய்ச்சல் வராமல் நம்ம தற்காத்து கொள்ள முடியும். நல்லது.
வணக்கம், நான் Amirtha Acupuncture and Health Education Institution from சேலம்லேருந்து healer ponrasa அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. நம்மளுடைய tcmல இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது வகையான பல்சஸில் ஃபஸ்ட்டு பிரதானமான பல்ஸான ஸ்லோடு டவுன் அப்படின்ற நார்மல் பல்ஸை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போன வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ இன்னும் பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ மொதல் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த tcmல இருக்கிற டுவெண்ட்டி நைன் பல்சஸில் அடுத்து பிரதானமான rapid pulse அப்படின்ற ஒரு நாடியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரேபிட் பல்ஸ்னால் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சராசரியாக பதினெட்டு வயசு நிறைஞ்ச ஒரு அடல்ட்டு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ரெண்டு பேரில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சராசரியாக அஞ்சு நொடி, அதாவது ஃபைவ் செகண்ட்ஸில் ஃபைவ் பீட் வந்து pulse இருந்துச்சுன்னா அது நார்மல். ஆனால் அதை விட அதிகமாக இருந்ததுன்னா சிக்ஸ் செவன் எயிட் அப்படின்னு ஆறு முறை ஏழு முறை எட்டு முறையில நாடி துடிப்பு இருந்தால் அதை rapid pulse அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இந்த வேகமாக துடிக்கக்கூடிய நாடி எந்த உறுப்பில் தெரியுதோ அந்த உறுப்பில் ரெண்டு விதமான கண்டிஷன்ஸ் இருக்கலாம் நம்ம tcmல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஹீட் பேத்தோஜன் அப்படின்ற ஒரு நோய் கிருமி அந்த உறுப்பில் இருந்துச்சுன்னா அந்த உறுப்பில் இந்த rapid pulse வந்துடும். அதே போல் இன்டிஃபிஷியன்சி சிவியராக இருந்தாலும் அந்த உறுப்பில் இந்த rapid pulse தெரியும். இப்படி இந்த ரெண்டு விதமான கண்டிஷன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த ரேபிட் பல்ஸை வந்து பயன்படுத்தலாம். சரி, இதை எப்படி நம்ம நடைமுறையில் பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு pulse பார்க்குறீங்க, அவங்களுக்கு pulse பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து rapid pulse ஒரு உறுப்பில் தெரியுது அப்படின்னா அந்த உறுப்பில் நம்ம திரும்பவும் வெப்பம் அதிகமாகிற மாதிரியான எந்த விதமான சிகிச்சையும் செய்யக்கூடாது. அதாவது மாக்சிபூஷன் சிகிச்சை பிரதானமாக செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், அந்த உறுப்பில் நீடில் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே அந்த உறுப்பில் rapid pulse எதை குறிக்குது, ஹீட் பேத்தோஜன் அப்படின்ற நோய் கிருமி இருக்கிறத குறிக்குது. அந்த உறுப்புல இருக்கக்கூடிய புள்ளிகள்ல நீங்க திரும்பவும் மாக்ஸா காமிச்சா ஹீட் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம மாக்ஸாவை அவாய்ட் பண்ணிட்டு நீடிலோ இல்லை கப்பிங் மெத்தடையோ பயன்படுத்தி அவங்களுக்கு சிகிச்சை செய்யணும் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கணும்.
சரி, ட்ரீட்மெண்ட் வைஸ் வேற எப்படி இந்த பல்ஸை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கண் எரிச்சல் இருக்குன்னு ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வராங்க. அந்த கண் எரிச்சலுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரேபிட் பல்ஸை பயன்படுத்தலாம். இப்போ கண்ணு அப்படின்றது வுட் எலமெண்ட்டோடைய சென்ஸ் ஆர்கன், அதாவது தமிழ்ல ஆகாயம் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சபூத மூலகத்தை சொல்லுவோம். அதனுடைய வெளிப்புற உணர்வு உறுப்பு தான் இந்த கண்ணு. சரி, அப்ப இந்த கண்ணுல ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த வுட் எலமெண்ட் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த வுட் எலமெண்ட்ல எத்தனை உறுப்பு இருக்கு? ரெண்டு விதமான உறுப்புகள் இருக்கு. லிவர் அப்படின்ற ஒரு இன் ஆர்கனும் கேல் பிளாடர் அப்படின்ற ஒரு யாங் ஆர்கனும் இருக்கு. இந்த லிவரும் கேல் பிளாடரும் பாதிச்சாதான் அவங்களுக்கு கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கண் எரிச்சல் அப்படின்ற ஒரு அறிகுறி வரும். சரி, இதுல நம்ம லிவரை ட்ரீட் பண்றதா இல்ல கேல் பிளாடரை ட்ரீட் பண்றதான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல, அந்த கன்ஃபியூஷனை கிளியர் பண்றதுக்கு இந்த ரேபிட் பல்ஸை பார்த்தாலே நம்ம ஈஸியா வந்து தெளிவாயிடலாம். சரி, இப்போ நீங்க அந்த பல்ஸை பார்க்கும்போது என்ன பண்றீங்கன்னா கேல் பிளாடரோட பல்ஸையும் பார்க்கணும், லிவரோட பல்ஸையும் பார்க்கணும். கேல் பிளாடரோட பல்ஸு சூப்பர்ஃபிஷியல்ல இருக்கு. அப்போ சூப்பர்ஃபிஷியல்ல உட் எலமெண்டோட பல்ஸ் பார்க்கும்போது அந்த இடத்துல நார்மல் பல்ஸுக்கு பதிலாக rapid pulse தெரிஞ்சதுன்னா கேல் பிளாடர்ல தான் ஹீட் இருக்குன்னு அர்த்தம். அப்போ கேல் பிளாடர்ல இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை குறைக்கிற மாதிரி புள்ளிகளை தேர்ந்தெடுத்து சிகிச்சை செஞ்சாலே அவங்களுக்கு அந்த பர்னிங் ஐஸ் அப்படின்ற பிரச்சனையை வந்து குணமாக்கிடலாம். ஒருவேளை அவங்களுக்கு கேல் பிளாடர்ல பல்ஸ் நார்மலாக தான் இருக்கு அப்படின்னா அடுத்து லிவரோட பல்ஸ் பார்க்குறீங்க. அது எங்க இருக்கு? லிவருக்கு ரெண்டு லெவல் இருக்கு, மிடில் லெவல், டீப் லெவல்னு ரெண்டு லெவல்லையுமே லிவரோட பல்ஸ் பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் ரெண்டுமே லிவருக்கான பல்ஸ் தான். அப்போ நம்ம லிவரில் தான் ஹீட் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு லிவர்லேருந்து ஹீட்டை குறைக்கிறதுக்கான புள்ளிகளை பயன்படுத்தி அந்த கண் எரிச்சல் அப்படின்ற அறிகுறியை சரி செய்யணும். இப்படி தான் இந்த ரேபிட் பல்ஸை நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பயன்படுத்தணும். இந்த rapid pulse அப்படின்றது எல்லாருக்குமே அஞ்சு செகண்ட்ஸ்ல ஆறு பீட்டு இருந்தால் தான் அது ரேப்பிடா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம சொன்னது பதினெட்டு வயசு நிறைஞ்ச ஒரு அடல்ட்டுக்கு மட்டும்தான் அஞ்சு செகண்ட்ஸ்ல ஆறு பீட்டோ இல்லை அதுக்கு மேலே இருந்தால் ரேப்பிடு. இது வயசுக்கு தகுந்த மாதிரி மாறும். பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும், பதினோரு வயசுக்குள்ள எப்படி இருக்கும், பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு tcmல ஏஜ் கன்சிடரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏஜ் கன்சிடரேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த நார்மல் கவுண்ட் மாறும். நார்மல் கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரேபிட் பல்ஸோட கவுண்ட்டு மாறும். இதெல்லாம் முழுமையாக ப்ராப்பராக ஒரு tcm கோர்ஸில் தான் தெரிஞ்சுக்க முடியுங்க. அதே போல் நம்ம இந்த rapid pulse வச்சு ஹீட்டை கண்டுபிடிக்கிற மாதிரியே இன்டிஃபிஷியன்சியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோமா, அந்த இன்டிஃபிஷியன்சியை கண்டுபிடிக்கிறதுக்கும் இன்னொரு ஒரு சில பல்சஸ் வந்து அடிஷ்னலாக தெரியணும். அதனாலே கம்பைன் பண்ணி பார்த்தா தான் இன்டிஃபிஷியன்சி இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும்.
சரி, இந்த பல்ஸ் பார்க்கறதுக்கு மொத்தமாக பத்து வகையான ப்ரொசீஜர்ஸ் இருக்குங்க tcmல. மொதல் எந்த உறுப்புக்கு எந்த இடத்துல பல்ஸ் பார்க்கணும் அப்படின்ற ஆர்கன் கரஸ்பாண்டன்ஸ் தெரியணும். அடுத்து ரெண்டாவதா எந்த உறுப்புக்கு எந்த பொசிஷனில் பல்ஸ் பார்க்கணும் அப்படின்ற அந்த பொசிஷன் தெரியணும். அடுத்ததா எந்த பல்ஸை எந்த லெவலில் பார்க்கணும் அப்படின்ற விஷயம் தெரியணும். ஏன்னா சூப்பர்ஃபிஷியல், மிடில், டீப்னு மூணு லெவல் இருக்குது. எந்த பல்ஸை எந்த லெவலில் பார்த்தா தெரியும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நாலாவதா பேஷண்ட்டோடைய அந்த கை வந்து எந்த மாதிரி பொசிஷனில் வச்சு நம்ம pulse பார்த்தா ஒரிஜினல் pulse தெரியும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே போல் pulse பார்க்கக்கூடிய நபர், அந்த ஹீலர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கையை என்ன மாதிரி பொசிஷனில் வச்சு பேஷண்ட்டுக்கு pulse பார்க்கணும் அப்படின்ற அந்த பொசிஷன் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக அந்த pulse பார்க்கக்கூடிய அந்த ஹீலர் மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபிங்கரை வந்து பார்த்தீங்கன்னா pulse பொசிஷனில் எந்த இடத்துல கரெக்டாக எப்படி வைக்கணும், pulse வந்து எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்ற அந்த இடத்த எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக இந்த pulse பார்க்குறதுக்கு டிப்பு மெத்தட், பேட் மெத்தட் அப்படின்னு ரெண்டு வகையான pulse ரீடிங் டெக்னிக் இருக்குது. அந்த ரெண்டு வகையான டெக்னிக்கில் எந்த டெக்னிக்கை எந்த வகையான பல்ஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா pulse டெக்னிக்கில் மூவிங் the fingers அப்படின்னு டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினா தான் ஒரு சில குறிப்பிட்ட பல்ஸை வந்து கண்டுபிடிக்கவே முடியும். அந்த டெக்னிக்கை பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக pulse பார்க்கக்கூடிய அந்த பேஷண்ட்டோடைய ஜெண்டர், அவங்க மேலா ஃபீமேலா அப்படின்றத வச்சு அந்த pulse வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தால் நார்மல், எப்படி இருந்தால் அப்நார்மல் அப்படின்னு கன்சிடரேஷன் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக pulse பார்க்கக்கூடிய பேஷண்ட்டோடைய ஏஜ், அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நார்மல் பல்ஸுக்கான அளவு, சைஸு, கவுண்ட்டு எல்லாமே மாறும். ஸோ அப்போ எந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பீட் இருந்தால் நார்மல், எவ்வளோ சைஸ் இருந்தால் நார்மல் அப்படின்ற அந்த ஏஜ் கன்சிடரேஷனும் தெரிஞ்சிருக்கணும். இப்படி இந்த பத்து விஷயங்களும் முழுமையாக தெரிஞ்சு pulse பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் இருக்குது, அவங்க கடந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ நிகழ்காலத்தில் எப்படி இருக்கிறாங்க, ஃபியூச்சரில் அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்ற ஒருத்தருடைய பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணையுமே கண்டுபிடிக்கக்கூடிய அருமையான ஒரு டெக்னிக் தான் நம்மளுடைய tcm ல இருக்கக்கூடிய இந்த இருபத்தொன்பது வகையான நாடி பரிசோதனை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம் குடும்பத்திற்கு நாமே மருத்துவராகலாம் அப்படின்ற எங்களுடைய பயணத்தில் தொடர்ந்து பயணிக்க எல்லாரும் தயாராகுங்க.